இந்த Mudra வந்து ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் Mudra அப்படின்னு சொல்கிறாங்க. தைராய்டோட ஆக்டிவிட்டியை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுது இந்த Mudra. Thyroid இஷ்யூஸை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த Mudra வந்து நார்மலாக வந்து நம்மளுக்கு பாடி டெம்பரேச்சரை ரைஸ் பண்ணி கொடுக்குது. வெயிட் லாஸ்க்கு நல்லாவே இந்த Mudra வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஹைப்போ தைராய்டில் இருந்தாலும் பண்ணலாம், ஹைப்பர் தைராய்டில் இருந்தாலும் பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Thyroid ப்ராப்ளம்க்கான சில Mudra பயிற்சிகளை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். மோஸ்ட்லி இந்த ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம் இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு வகைகளுக்கும் ரெண்டு ரெண்டு Mudra நம்ம அதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Mudra பயிற்சிகள் மூலயமா என்னென்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Mudra பண்ணும்போது அந்த Thyroid gland வந்து நம்மளுக்கு ஸ்டிமுலேட் ஆகிறதுனால நல்ல ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுனால அந்த Thyroid கிளாண்டோட ஆக்டிவிட்டி நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மேம்படுது. அதனால் நம்ம தைராய்டுனால வர பிரச்சனைகளை நம்ம சுலபமாக எதிர்கொள்ளலாம். ஸோ இப்போது ஹைப்பர் தைராய்டிசம்க்கான ரெண்டு முத்ராவை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் Mudra வந்து உதான Mudra. இந்த Mudra வந்து நீங்கள் ஹைப்போ தைராய்டில் இருந்தாலும் பண்ணலாம், ஹைப்பர் தைராய்டில் இருந்தாலும் பண்ணலாம். உதான Mudra எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கட்டை விரலில் உங்களோட ஆள்காட்டி விரல், நடுவிரல் மற்றும் மோதிர விரல் இது மூணோட டிப்பையும் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த Mudra தான் வந்து உதான Mudra. ஸோ இந்த Mudra வந்து ரெண்டு கையில நம்ம அடாப்ட் பண்ணி உங்களோட தொடைகளுக்கு மேலே வச்சு நீங்கள் கண்ணை மூடி உங்கள் சுவாசத்தை கவனிக்கலாம். அடுத்த Mudra பார்த்தீங்கன்னா சூன்ய Mudra. சூன்ய Mudra வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நடுவிரல் மிடில் ஃபிங்கரை வந்து உங்களோட தம்போட அடியில் வச்சுக்கணும். கட்டை விரலோட அடிப்பகுதியில் வச்சு உங்கள் கட்டை விரலை வச்சு ஒரு லைட் ப்ரெஷர் மட்டும் அதில் கொடுக்கணும். ஸோ இந்த Mudra பண்ணுறது மூலியமாகவும் நம்ம அந்த Thyroid கிளாண்டோட ஆக்டிவிட்டியை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம். ஹைப்போதைராய்டிசம்க்கான என்ன முத்ரான்னு பார்த்தா நம்ம சூரிய Mudra அப்புறம் சங்க Mudra, இந்த ரெண்டு Mudra பண்ணுறோம். சூரிய Mudra எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மோதிர விரல் உங்கள் ரிங் ஃபிங்கரை கட்டை விரலோட அடிப்பகுதியில் வச்சுக்கணும். கட்டை விரலை உங்கள் ரிங் ஃபிங்கர் மேலே, அதாவது உங்கள் மோதிர விரல் மேலே உங்கள் கட்டை விரலை வச்சு நல்லா ஒரு மைல்டு ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த Mudra வந்து சூரிய Mudra. இந்த Mudra வந்து நார்மலாக வந்து நம்மளுக்கு பாடி டெம்பரேச்சரை ரைஸ் பண்ணி கொடுக்குது. வெயிட் லாஸ்க்கு நல்லாவே இந்த Mudra வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த ஹைப்போதைராய்டுனால பாதிக்கப்படுறவங்க இந்த சூரிய Mudra பண்ணும்போது அவங்களோட வெயிட் லாஸ்க்கு இந்த Mudra பண்ணும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தைராய்டோட ஆக்டிவிட்டியை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுது இந்த Mudra. அடுத்த Mudra பார்த்தீங்கன்னா சங்க் Mudra. சங்கு Mudra வந்து எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இடது கையோட கட்டை விரலை வந்து வலது கையை வச்சு நல்லா அப்படி ரவுண்ட் பண்ணிக்கணும். அடுத்து உங்களோட வலது கை கட்டை விரலும் இடது கையோட மிடில் ஃபிங்கர், அதாவது நடுவிரலும் இப்படி சேர்ந்துருக்கணும். இதுதான் வந்து சங்கு Mudra. இதை வந்து உங்களோட செஸ்ட் ரீஜனில் இப்படி வச்சு கண்ணை மூடிய நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் இந்த முத்ராவை. ஸோ இந்த Mudra வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட Thyroid இஷ்யூஸை வந்து சரி பண்ணுறதுக்கு. இந்த Mudra வந்து ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் Mudra அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த Mudra பயிற்சிகளை வந்து தொடர்ந்து நம்ம பண்ணும்போது தைராய்டுனால வர அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் நம்ம ஓவர் கம் பண்ணிக்கலாம். தைராய்டுனால சில சிம்டம்ஸ், ரொம்ப டயர்ட்னஸ், ஒரு ஃபெட்டிக் ஃபீல் இருக்கும், நிறையா சிம்டம்ஸ் இருக்கும், Hair loss இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸையும் நம்ம இந்த Mudra பயிற்சிகள் பண்ணும்போது அந்த சிம்டம்ஸையும் நம்ம நல்லாவே வந்து ஓவர் கம் பண்ணிடலாம். இந்த Mudra பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.